தொடர் கனமழை காரணமாக சென்னை, திருவள்ளூர் மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. புயல் மழை காரணமாக சென்னையில் கடந்த இரண்டு நாட்கள் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டது. இந்நிலையில் இன்று பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் திருவள்ளூரிலும் கனமழை எச்சரிக்கை காரணமாக இன்று பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் மூன்று நாட்களாக இடைவிடாது கொட்டி தீர்த்த கனமழை சற்று ஓய்ந்திருப்பதால் பொதுமக்கள் நிம்மதி பெருமூச்சு விட்டுள்ளனர். டிட்வா புயல் காரணமாக சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் கடந்த மூன்று நாட்களாக தொடர் கனமழை கொட்டி தீர்த்தது. ஓய்வே இல்லாமல் வெளுத்து வாங்கிய கனமழையால் பல்வேறு பகுதிகளில் வெள்ளம் சூழ்ந்துள்ளது. இதனால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மூன்று நாட்களுக்கு பிறகு நேற்று இரவில் மழை சற்று ஓய்ந்தது. இதனால் சென்னை வாசிகள் நிம்மதி பெருமூச்சு விட்ட நிலையில் சில பகுதிகளில் தூறல் மழை பெய்து வருகிறது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் சாலையில் தேங்கி நிற்கும் மழைநீரை கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாது நெடுஞ்சாலைத்துறையினர் அகற்றிய செயல் வாகன ஓட்டிகளிடையே வரவேற்பை பெற்றது. டிட்வா புயல் காரணமாக காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் சாலைகளில் மழைநீர் தேங்கிய நிலையில் சின்ன காஞ்சிபுரம் வழியாக வாலாஜாபாத் செல்லும் சாலையின் ஓரத்தில் மண்ணை அகற்றி நீர் செல்ல கால்வாயை ஏற்படுத்தும் பணியில் நெடுஞ்சாலைத்துறையினர் ஈடுபட்டனர். சுமார் ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு மழைநீர் தேங்காத வகையில் நீரை அப்புறப்படுத்தி சாலையை சுத்தம் செய்த செயல் அப்பகுதி வாகன ஓட்டிகளிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. புவனகிரி கீரப்பாளையத்தில் உள்ள பிரதான சாலைகள் குண்டும் குழியுமாக கடும் சேதமடைந்திருப்பதால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்துள்ளனர். கடலூர் மாவட்டம் புவனகிரி மற்றும் கீரப்பாளையம் பகுதிகளில் உள்ள பிரதான சாலைகள் ஆங்காங்கே சேதமடைந்து குண்டும் குழியுமாக உள்ளது. இதனால் எப்பொழுது வேண்டுமானாலும் வாகன ஓட்டிகள் விபத்தில் சிக்கும் அபாயம் இருப்பதால் அச்சத்துடன் பயணித்து வருகின்றனர். முன்னதாக பள்ளமான சாலைகளில் செம்மண் நிரப்பி ஊழியர்கள் சரி செய்தனர். ஆனால் தற்பொழுது பெய்யும் மழைக்கு தாக்கு பிடிக்காமல் சேதமடைந்திருப்பதால் தரமான சாலை அமைத்து தர வேண்டும் என வாகன ஓட்டிகள் கோரிக்கை வைத்துள்ளனர். சென்னை எழிலகத்தில் உள்ள மாநில அவசரகால செயல்பாட்டு மையத்தில் துணை முதலமைச்சர் உதயநிதி நேரில் ஆய்வு செய்தார். டிட்வா புயல் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி கரையை கடந்த நிலையில் தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் தொடர்ச்சியாக மழை பெய்து வருகிறது. குறிப்பாக கடந்த மூன்று தினங்களாகவே சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் மழை வெளுத்து வாங்கி வரும் நிலையில் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் குளம் போல் தேங்கியுள்ளது. இந்நிலையில் சென்னை எழிலகத்தில் உள்ள மாநில அவசர கால செயல்பாட்டு மையத்தில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஆய்வு மேற்கொண்டார். அப்பொழுது மழையால் பாதிக்கப்பட்ட இடங்களில் எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கைகள், மீட்புப் பணிகள் உள்ளிட்டவைகள் குறித்து அதிகாரிகளிடம் அவர் கேட்டறிந்தார். சென்னை திருவொற்றியூர் வண்ணாரப்பேட்டை பகுதிகளில் தண்ணீர் குளம் போல் தேங்கியதால் அப்பகுதி மக்களுக்கு மாமன்ற உறுப்பினர் உணவு வழங்கினார். வண்ணாரப்பேட்டை, எண்ணூர், காசிமேடு உள்ளிட்ட பகுதிகளில் மழைநீர் குளம் போல் தேங்கியுள்ளது. இதனால் வீட்டை விட்டு வெளியே வர முடியாமல் அப்பகுதி மக்கள் முடங்கினர். இந்நிலையில் திருவொற்றியூர் ஏழாவது வார்டு பகுதியில் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மாமன்ற உறுப்பினர் உணவு வழங்கினார்.
நான்கரை ஆண்டுகால திமுக ஆட்சியில் மழைநீர் வடிகால் பணிகள் முடிக்கப்படவில்லை என்று தவெக தலைவர் விஜய் குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், சென்னை உட்பட தமிழ்நாட்டின் பல பகுதிகளில் தொடர்ந்து பெய்து வரும் மழையால் பாதிப்பிற்குள்ளாகும் மக்களுக்கு தேவையான உதவிகளை பாதுகாப்போடு செய்திட வேண்டும் என்று கழக தோழர்களை வலியுறுத்தியுள்ளார். தொடர்ந்து வடிகால் வசதிகள் முறையாகவும் முழுமையாகவும் செய்து முடிக்கப்படாததே மக்களின் இந்த துயரத்திற்கு காரணம் என்று குற்றம் சாட்டிய அவர், மீதமுள்ள பருவமழை காலத்திலாவது மக்கள் சிரமத்திற்கு உள்ளாகாத வகையிலும் அவர்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படாத வகையிலும் மழைநீர் வெளியேறும் வகையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தமிழ்நாடு அரசை கேட்டுக் கொண்டுள்ளார். வடிகால் வசதிகள் முறையாகவும் முழுமையாகவும் செய்து முடிக்கப்படாததே மக்களின் துயரத்திற்கு காரணம் என்று அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், சென்னை உட்பட தமிழ்நாட்டில் தொடர்ந்து கனமழை பெய்து வந்தால் வருவதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. வடிகால் வசதிகள் முறையாக செய்யாததே இந்த துயரத்திற்கு காரணம் என்றும் மக்கள் மீது தமிழக அரசுக்கு அக்கறை இல்லை, இனிமேலாவது ஆங்காங்கே தேங்கி நிற்கும் மழைநீர் வெளியேற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். ஏக்கர் ஒன்றுக்கு வழங்கப்படும் எட்டாயிரம் ரூபாய் விவசாயிகளின் நடவு செலவுக்கு கூட போதாது என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் மழையால் பாதிக்கப்பட்ட நெற்பயிர்களுக்கு ஏக்கர் ஒன்றுக்கு எட்டாயிரம் ரூபாய் இழப்பீடு வழங்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. இந்த தொகை நடவு செலவுக்கு கூட போதாது. நெய்வேலியில் என்எல்சி நிறுவனம் அழித்த விவசாய நிலங்களுக்கு இழப்பீடாக ஏக்கருக்கு நாற்பதாயிரம் ரூபாய் வழங்க உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. அதனை அடிப்படையாக வைத்து ஏக்கருக்கு நாற்பதாயிரம் ரூபாய் தமிழ்நாடு அரசு இழப்பீடு வழங்க வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார்.